அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துருவோம். காணொலி மூலம் நடந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்பு. இந்திய கூட்டணி தலைவராக கார்கே தேர்வு. தொகுதி பங்கீடு குறித்தும் ஆலோசனை. அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி முப்பது லட்சம் மோசடி செய்த நர்ஸு கைது. முப்பத்தி எட்டாயிரம் கோடி வெள்ள நிவாரணம் வேண்டும். உள்துறை மந்திரி அமித்ஷாவிடம் தமிழக எம்பிக்கள் நேரில் வலியுறுத்தல். இருபத்தி ஏழாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று உறுதி. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்பது வதந்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். ரயிலில் கடத்திய இரண்டு கோடி கஞ்சா ஆயில் பறிமுதல். ஒப்பந்த ஊழியர் கைது. போலீஸ்காரரால் முடக்கப்பட்ட இருபத்தைந்து லட்சத்தை விடுவிக்க நீதிபதியின் கையெழுத்தை போலியாக போட்டு மோசடி. வாலிபர் கைது. ஆடம்பரமாக வாழ போலி உத்தரவு நகல்களை தயாரித்ததும் அம்பலம். போலீஸ் அதிகாரி போல் செல்போனில் பேசி ஆபாச படம் பார்த்ததாக மிரட்டி பணம் பறிப்பு. கல்லூரி மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் கைது. திருவள்ளுவர், அண்ணா, காமராஜர் பெயரில் தமிழர்களுக்கு அரசு விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். டிஎன்பிஎஸ்சி தேர்வு குளறுபடிகளை தடுக்க விசாரணை குழு அமைக்க வேண்டும். ஐகோர்ட் உத்தரவு. பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர் சென்றனர். ரயில், பஸ் நிலையங்களில் அலைமோதிய பயணிகள் கூட்டம். சீனாபுரம் கால்நடை சந்தையில் ஒன்றரை கோடிகளுக்கு மாடுகள் விற்பனை. நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி. பொதுக்குழு கூட்டத்தில் சீமான் அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு குடும்ப சொத்துக்களை பாதுகாப்பதே நோக்கம். இந்திய கூட்டணி குறித்து ஜே பி நட்டா தாக்கு. நம்பியூரில் ரயில் டிக்கெட்டுகளை கூடுதல் விலைக்கு விற்ற உரிமையாளர் கைது. முன்பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்டது அம்பலம். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு ரிசர்வ் படை பாதுகாப்பு. நான்கு வயது மகனை கொன்ற வழக்கில் கைதான பெண் தொழிலதிபர் சிறையில் அடைப்பு. கணவரிடமும் போலீசார் விசாரணை. டெல்லி அருகே கொலை செய்யப்பட்ட மாடல் அழகி உடல் ஹரியானாவில் மீட்பு. மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கால்நடைகளுக்கு அலங்கார பொருட்கள் விற்பனை மும்முரம். பொங்கல் பண்டிகை களை கட்டுகிறது. கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனைக்கு குவிப்பு. மல்லிகைப்பூ கிலோ மூணாயிரத்தி முன்னூற்றி இருபதுக்கு விற்பனை சத்தியமங்கலம் மார்க்கெட்டில். களம் இறங்க காளைகள் தயார். அலங்காநல்லூரில் பிரம்மாண்ட மைதானம். பொங்கலுக்கு சொந்த ஊர் செல்ல குவியும் மக்கள். விமான டிக்கெட் கட்டணம் பல மடங்கு உயர்வு. சேலம் பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, மதுரை பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. திண்டல் கல்லூரியில் வெளிநாட்டு பேராசிரியர்களின் பொங்கல் கொண்டாட்டம். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான இருபது ஓவர் தொடரை வெல்லும் முனைப்பில் இந்திய அணி. இரண்டாவது ஆட்டம் இன்று நடக்கிறது. சிவகார்த்திகேயனின் மாறுபட்ட நடிப்பில் குழந்தைகள் கொண்டாடும் ஏலியனாக அயலான். திரையரங்குகளில் ரசிகர்கள் கூட்டம்.
சொந்த ஊரில் பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையில் இருந்து இரண்டு நாட்களில் ஐந்து லட்சம் பேர் பயணம். பா ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.